ஸ்ரீ குருபியோ நமஹ. ராமர் ராமபிரான் பிறந்து ஒரு ஐயாயிரம் வருஷம் ஆச்சு, ஆறாயிரம் வருஷம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயமானது இப்போது தி சோகால்டு ஸ்காலர்ஸ் அவன் மூலமாக வெளியே வந்துட்டுருக்கு நண்பர்களே. அப்படின்னா கிட்டத்தட்ட ராமரை ராமபிரான ஒரு ஹிஸ்டாரிக்கல் கேரக்டர் மாதிரி சித்தரிக்கப்படுவது இப்போ கொஞ்சம் அதிகம் ஆயின்றிருக்குன்னு தோன்றுறது. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க மாமான்னு நண்பர்கள் கேட்க ஆரம்பிச்சிருக்கா. அது என்ன காரணம்னு தெரியல. ஆனால் இது பெரிய தப்பு அல்லவா? உண்மைக்கு புறம்பானது அல்லவா? அசத்தியம் அல்லவா? ராமபிரான ஒரு ஹிஸ்டாரிக்கல் கேரக்டராக நம்ம சித்தரிக்கல எப்படி மனசு வருது இவாளுக்கு புரியல நண்பர்களே. அது அபத்தம். ராமபிரான் அவதாரம் எடுத்த அந்த காலமானது யாரால கணக்கிட முடியும்? நமக்கு இதிகாச புராணங்களும் பெரியவர்கள் பல பேர் வழிகாட்டுறது மூலமா ஒன்று தெரிய வருது. அவர் அவதாரம் எடுத்த காலம் வந்து திரேதாயுகம் சொல்லிட்டு சதுர்யுகங்கள் ஒன்று திரேதாயுகம், அது நமக்கு என்ன தெரியும். அந்த மாதிரி எத்தனையோ சதுர்யுகங்கள் ஆயிரத்தி இப்ப கலியுகத்தில் இருக்கோம். இது எத்தனாவது கலியுகம் கணக்கு போறதே ரொம்ப சிரமம் அல்லவா? எழுபத்தி ஓரு சதுர்யுகங்கள், அதாவது இந்த நாலு யுகங்கள் இருக்கு இல்லையா, அந்த நாலு யுகங்கள் வந்து ஒரு யூனிட்னு வச்சுட்டா அந்த மாதிரி எழுபத்தி ஒன்று, அதாவது எழுபத்தி ஒரு சதுர்யுகங்கள் நடந்தது ஒரு மன்வந்திரங்கிறான். அந்த மாதிரி மன்வந்திரம் பதினாலு நடந்ததுன்னா ஒரு கல்பம். அந்த கணக்குக்கு அப்புறம் போ. இப்போ எழுபத்தி ஒரு சதுர்யுகங்கள் வந்து ஒரு மன்வந்திரம்னா பதினாலு மன்வந்திரம் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ நடந்துட்டு இருக்குது ஏழாவது மன்வந்திரம், அதுக்கு பேரு வைவஸ்வத மன்வந்தரம். நம்ம சங்கல்பத்தில் கூட வைதிக கர்மால வந்து பூஜை புரஸ்காரத்துக்கு தித்திய பரார்த்தே இல்லையா, ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரேன்னு வருது இல்லையா, அந்த வைவஸ்வதங்கிறது இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய மன்வந்தரம், ஏழாவது மன்வந்தரம். பாருங்க எத்தனை யுகங்கள் வந்து போயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ராமபிரான் வந்து அவதாரம் எடுத்தது திரேதாயுகம் எத்தனையோ யுகங்கள்ல ஒன்றது. அதை சில பேர் இன்று என்னமோ அவரை சுருக்கி ஒரு ஹிஸ்டாரிக்கல் கேரக்டர் மாதிரி ஒரு ஐயாயிரம் வருஷம் வச்சு ஆறாயிரம் வருஷம்னு சொல்லிட்டு நிறையா புஸ்தகம்லாம் எழுதியிருக்கா அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா நண்பர்கள். நான் அதே புக்கு பார்க்கல. ஆனால் இந்த கருத்து வந்து பரவலாக நிறைவே வருதுங்கிறது உண்மைதானே நண்பர்களே?
நாரத மகாமுனி பிரம்மாவோட மானச புத்திரர் அல்லவா, மகாஜானி. அந்த நாரத முனி வந்து அவர் மூலமா நமக்கு கிடைச்ச தாரக மந்திரம் என்னது? ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. எத்தனை யுகங்களுக்கு முன்னாடி இந்த தாரக மந்திரம் நமக்கு கிடைச்சிருக்கு. யாராவது கணக்கு போட முடியுமா? கணக்குல வந்து ஏதாவது இவ எல்லாரையும் நம்ம இன்னைக்கு லௌகீகத்தில் இருக்கக்கூடிய இந்த கால கணக்கீடு இருக்கு இல்லையா, இந்த கால கணக்கீடுக்குள் இந்த பிராக்கெட்டுக்குள்ள இதெல்லாம் கொண்டு வர முடியுமா? முடியாது அல்லவா? நம்ம இந்து தர்மத்தினுடைய கால கணக்கீடு வந்து கடவுளின் படைப்பு ஆகும். சிருஷ்டி சம்ஹாரம் இது வந்து ஒரு முடிவற்ற சுழற்சி ஆகும். சிருஷ்டி சம்ஹாரம், சம்ஹாரம் முடிஞ்சா திருப்பி சிருஷ்டி. ஹிந்து காலக்கணி கால காலக்கணக்கீடு என்பது பிரமிப்பத்தக்க ஒரு காலக்கணக்கீடு நண்பர்களே. அந்த விஷயத்தை அப்புறம் நம்ம தீவிரமாக ஒரு தடவை விரிவாக பார்ப்போம். ஏற்கனவே அதை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன் ஒரு எட்டு வருஷம் முன்னாடி. அது அல்ல இப்ப பிரச்சனை. Srirama can not be brought down as a historical character. Let us be very clear about it. இந்த ஆராய்ச்சி பண்றான்னு சொல்ற சொல்லிட்டு இந்த ஐயாயிரம் வருஷம் ஆறாயிரம் வருஷம் முன்னாடி தான் ராமர் பிறந்தான்னு சொல்றாளே, அதுல வந்து அவள் நான் வந்து குறை சொல்லணும், அவளை சுட்டி காட்டணும், அது யாரும் தெரியாது எனக்கு. இண்டிவிஜுவல்ஸ் யாரா இருந்தா என்ன, அவ அடிப்படையில் நல்லவளாகவும் இருக்கலாம், தி சோகால்டு ஸ்காலராகவும் இருக்கலாம், no dispute. But we cannot agree, we cannot accept Rama to be brought down as historical character. Historical character ஒருவேளை கொண்டு வந்துட்டு அதை வந்து இந்த காலத்தில் எஸ்டாப்ளிஷ் மூலமாக பண்ணிட்டா என்ன ஆகும் நமக்கு? ராமா ராமா ராமான்னு சொல்லும்போது நம்ம உடம்புல ஒரு பக்தி உணர்வு ஏற்படுகின்றதே, அந்த பக்தி உணர்வு இல்லாம போயிடும் அல்லவா? ஒரு இது ஒரு சூழ்ச்சியா தெரியல எனக்கு. ஒரு ஹிஸ்டாரிக்கல் கேரக்டர் ராமர் நோ, தசாவதாரத்தில் ஒருத்தர், எத்தனையோ யுகங்களுக்கு முன்னாடி அவதாரம் எடுத்தவர், புருஷோத்தமன். எல்லாரும் சேயசா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ராமபிரானை நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயணா.